Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் மிக்சர் தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே சுவையாக இருக்குங்க இந்த மிக்சர். பெரிய பெரிய பேக்கரி கடைகள், ஸ்வீட் ஸ்டாலில் செ செய்கிற மிக்சர் மாதிரி செஞ்சுருக்கேங்க. நீங்கள் எல்லாருமே செஞ்சு பார்க்கணுன்றதுக்காக தான் ஒரே ஒரு கப்பு கடலை மாவில் செஞ்சுருக்கேங்க. பார்க்குற ஒவ்வொருத்தரும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. அந்த பவுலில் வந்து ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன் இல்லையா, அதில் வந்து பாதி கடலை மாவு சேர்க்குறேங்க. பாதி கடலை மாவு சேர்த்து பாருங்கள், பாதி கடலை மாவு அப்படியே தான் வச்சுருக்கேன். இதை வந்து நான் பூந்திக்காக தான் கலக்க போகிறேன். இப்போ அதில் அரை ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறதால நம்ம வந்து பூந்தி வந்து மொறு மொறு நல்லா வருங்க, கிறிஸ்பியாக வருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நான் விஸ்கில் தாங்க கல விஸ்கு வச்சு தான் கலக்கிறேன். நீங்கள் கையிலையும் கலந்துக்கலாம், இல்லை கரண்டியை வச்சும் கலந்துக்கலாங்க. பாருங்கள், இப்படி கலந்து இதுக்கு பதம்னா வந்து என்னென்னா, நம்ம பாரு அந்த விஸ்கில் கலந்துட்டு எடுத்து விடும்போது சொட்டு சொட்டாக கீழே விழணுங்க. இதுதாங்க இதுக்கு கன்சிஸ்டன்சி. பாருங்கள், சொட்டு சொட்டாக கீழே விழுதுங்க. இப்போ கரெக்டாக இருக்குது. இதை சைடில் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இருக்கிற கடலை மாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதில் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு சேர்த்து அதுக்கு வந் அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் ஓமம் சேர்த்துருக்கேங்க. ஓமம் சேர்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது வந்து சேவ் தாங்க பண்ண போகிறோம். மிக்சர் கூட கலக்கிறதுக்காக சேவ் பண்ண போகிறோம். சேவைன்னு சொல்லுவாங்க சொல்லுவோம் இல்லையா, அந்த சேவ் தான் செய்ய போகிறோம். இது கையில் ஒட்டுங்க. எப்படி நம்ம கலந்தாலுமே இது கையில் ஒட்டும். கடலை மாவு இல்லையாங்க, கடலை மாவு இப்படி கையில் ஒட்டிக்கிட்டு தான் வரும். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்து வந்து கலக்கும்போது உங்கள் கைக்கு ஒட்டாமல் நல்லா வரும். பாருங்கள், நான் வந்து இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து பாருங்கள், இந்த பதத்துக்கு கலந்துக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு உரல் எடுத்துக்கலாங்க. முறுக்கு உரல் எடுத்து அதில் வந்து சேவை செய்கிற ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டுக்கு எண்ணெய் தடவிக்கோங்க. தடவி நம்ம முறுக்கு உரலுக்குள்ளே நம்ம கலந்து வச்ச மாவை சேர்த்துக்கலாங்க. பிசைஞ்சு வச்ச மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து சேர்த்து நம்ம மூடி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் மேலே ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சே சேர்த்து எண்ணெய் நல்லா காயிட்டோங்க. நல்லா சூடாக இருக்குங்க. கொஞ்சமாக நான் வந்து விட்டு பார்த்துருக்கேன். இப்போ வந்து அரிக்கரண்டி தாங்க எடுத்திருக்கேன் நான். அரிக்கரண்டி எடுத்து ஒரு ஒரே ஒரு கரண்டி சேருங்க, அவ்வளோதான். ஒரு ஒரு கரண்டி எடுத்து பூந்தியாக சேர்த்துக்கலாங்க. பூந்தி பொரிச்சிக்கலாங்க.
பாருங்கள், அதிகமாகவும் சே ஊற்றக்கூடாது. ஒரு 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 கரண்டி மட்டும்தான் ஊற்றணும். ஊற்றும் போது தான் நம்ம பூந்தி நல்லா வரும். நீங்கள் வந்து நிறைய சேர்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒட்டிக்கிட்டு வந்துடும். ரெண்டாவது முறை திரும்ப ஊற்றும் போது கரண்டியை கழுவிட்டு திரும்பவும் அதை தொடச்சிட்டு தாங்க ஊற்றணும். இல்லைன்னா நம்ம பூந்தி வந்து வால் வாலாக வந்துடும். அதுதாங்க டிப்ஸு. பாருங்கள், ஒவ்வொரு முறை நம்ம பூந்தி பொரிக்கும் போதுமே நம்ம வந்து அந்த கரண்டியை கழுவி தொடச்சிட்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பூந்தி நல்லா வரும். இப்போ நான் பொரித்து எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம வந்து சேவைக்காக சேர்த்து வச்ச அதை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் பிழிஞ்சிட்டேங்க. இது எண்ணெய் ச சலசலப்பு நல்லா அடங்கி வந்து அந்த வந்து நுரையெல்லாம் போயிடணுங்க. நுரை போயிடுச்சுன்னா நல்லா வந்து வெந்ததாக அர்த்தம், இது வந்து பொரிஞ்சதாக அர்த்தம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துட்டேங்க. பாருங்கள், நம்மளோட சேவையும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பொரித்த பூந்தியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து நிலக்கடலை எடுத்திருக்கேன். நிலக்கடலை கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் நிலக்கடலை. நிலக்கடலையை வந்து இப்படியே வறுத்துக்கோங்க. கரண்டியில் வச்சு வறுக்கும்போது நல்லா இருக்குங்க உங்களுக்கு. பாருங்கள், கரண்டிலேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. பொட்டுக்கடலையுமே நீங்கள் வந்து இந்த கரண்டிலேயே வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. அப்புறமா நான் முந்திரி எடுத்திருக்கேங்க. முந்திரியும் இப்படியே வறுக்கிறேன் பாருங்கள். எண்ணெய்க்குள்ளே சேர்த்து நம்ம எடுக்கும்போது வந்து நல்லா நமக்கு சீக்கிரமாக எடுக்க முடியாதுங்க. அதுக்கு தான் இப்படியே வறுக்கும்போது எல்லாம் நல்லா கரெக்டாக பருப்படும். இதுக்குள்ளே நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அவல் எடுத்திருக்கேங்க. அவலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அவல் வந்து உள்ளே சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டங்க எடுக்கிறது. அவல் எப்போவுமே இந்த மாதிரி கரண்டியில் வச்சு தான் வறுக்கணும். நீங்கள் ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்துருக்கேங்க. பூண்டு எடுத்துருக்கேங்க. பூண்டையும் பாருங்கள் நல்லா தட்டியிருக்கேன். ரொம்பவே தட்டிடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக தட்டணுங்க. தட்டி சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பொரித்து எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம எப்போவுமே கருவேப்பிலை பொரிக்கணும். அந்த அந்த ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இதுலேயே நமக்கு வந்து பொரிஞ்சிருங்க கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், நம்ம வந்து பொரித்து எடுத்துட்டோம் எல்லாம். நம்ம இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் போல் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கடாய் தான் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே பாருங்கள், நம்ம க செஞ்சு வச்ச பூந்திகள்லாம் சேர்க்கலாம். பூந்தியை நசுக்கி பா காமிச்சேன் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்ததுங்க பூந்தி. ஒவ்வொரு பூந்தியும் ஒவ்வொரு மணி மணியாக ரொம்ப அழகாக வந்திருந்ததுங்க. இப்போ பாருங்கள், சேவை சேர்க்குறேன். இப்போது சேவை சேர்த்துக்கோங்க. சேவையை கொஞ்சம் நல்லா கையில் உடச்சி சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்க்குறாங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச வறுத்து வச்ச அவலையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம நிலக்கடலையும் சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலைன்னு சொல்லாங்க, நிலக்கடலைன்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம பொரித்து வச்ச எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. அதனுடைய ஒரு ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணால் நமக்கு பேக்கரி ஸ்டைலு இல்லை ஸ்வீட் ஷாப் ஸ்டைலு அருமையான மிக்சர் ரெடிங்க.
ரொம்பவே சுவையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் friends. Thank you for the வாட்சிங் கைஸ்.